வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம டார்க் பத்தி பார்க்க போறோம். அதாவது ஒரு கார் திடீர்னு வேகம் எடுக்கும் போது நம்மள அப்படியே சீட்ல தள்ளுற ஒரு சக்தி இருக்குல்ல, அது என்ன, எங்க இருந்து வருதுன்னு சிம்பிளா சூப்பரா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நீங்க நிச்சயமா இதை அனுபவிச்சிருப்பீங்க இல்லையா? சிக்னல்ல இருந்து கார் திடீர்னு கிளம்பும் போது நம்மள சீட்டோட சேர்த்து ஒரு அழுத்த அழுத்துமே, அந்த ஃபீலிங் எங்க இருந்து வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? நீங்க ஃபீல் பண்ண அந்த சக்திக்கு பேரு தான் டார்க். இது ஏதோ பெரிய டெக்னிக்கல் வார்த்தைன்னு நினைக்காதீங்க. ஒரு வண்டியோட இயக்கத்துக்கே இதுதான் முதல் புள்ளி. சரி வாங்க, இது உண்மையிலே என்னன்னு ஆழமா அலசி ஆராயலாம். முதல்ல டார்க்னா என்னன்னு ரொம்ப அடிப்படையில இருந்து புரிஞ்சுக்கலாம். கேட்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரிஞ்சாலும் இதோட கான்செப்ட் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சிம்பிளானதுதான். ஒரு நிமிஷம் இப்படி கற்பனை பண்ணி பாருங்க. ரொம்ப டைட்டா இருக்கிற ஒரு போல்ட்டை கழட்ட போறீங்க. முதல்ல ஒரு சின்ன ஸ்பேனர் எடுத்து ட்ரை பண்றீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா அதே இடத்துல ஒரு நீளமான ஸ்பேனரை பயன்படுத்தினா அதே அளவு சக்தி கொடுத்தா கூட அந்த போல்ட் ஈஸியா திரும்பிடும். ஏன்னா நீங்க நெம்புகோலோட நீளத்தை அதிகப்படுத்திட்டீங்க. இந்த சக்தியும் அந்த நீளமும் சேர்றது தான் டார்க்.
இத அறிவியல் மொழியில சொல்லணும்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. டார்க் ஈக்குவல் டு விசை பெருக்கல் தூரம். அதாவது நீங்க குடுக்கிற ஃபோர்ஸையும் அந்த ஸ்பேனரோட நீளத்தையும் பெருக்குனா வர்றதுதான் டார்க். சுருக்கமா சொன்னா ஒரு பொருளை திருப்புறதுக்கு தேவையான சக்தி இதுதான்.
நீங்க கார்களோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்க்கும்போது இந்த ரெண்டு யூனிட்ஸையும் கண்டிப்பா பாப்பீங்க. ஒன்னு பவுண்ட் ஃபுட், இன்னொன்னு நியூட்டன் மீட்டர். ரெண்டுமே டார்க்கை அளக்கிறதுக்கு தான், ஆனா வேற வேற அளவீட்டு முறைகள், அவ்வளவுதான்.
சரி, இப்ப இந்த டார்க் ஒரு காருக்குள்ள எங்க எப்படி உருவாகுதுன்னு பாப்போம் வாங்க. இதோட பிறப்பிடம் காரோட இதயமான இன்ஜின்குள்ள தான் இருக்கு.
இன்ஜின் சிலிண்டருக்குள்ள பெட்ரோலும் காத்தும் கலந்த ஒரு சின்ன வெடிப்பு நடக்கும். அந்த பேங்க் சக்தி பிஸ்டனை வேகமா கீழே தள்ளும். இந்த நேரான விசை ஒரு கனெக்டிங் ராட் வழியா போய் இன்ஜினோட கிராங்க் ஷாஃப்டை டக்குன்னு சுழல வைக்குது. இப்படி சுழல வைக்கிற இந்த சக்திக்கு பேர் தான் இன்ஜின் டார்க்.
இப்போ கார் ஆர்வலர்கள் மத்தியில எப்பவும் நடக்கிற ஒரு விவாதத்துக்கு வருவோம். டார்க் பெருசா இல்ல ஹார்ஸ் பவர் பெருசா? ஆனா உண்மையில இது ரெண்டும் எதிரிகள் கிடையாது, பிரிக்க முடியாத பார்ட்னர்ஸ்.
இந்த ஸ்லைட்ல இருக்கிற உதாரணம் இது ரொம்ப அழகா விளக்கும். டார்க்குங்கிறது ஒரு பவர் லிஃப்டர் ஒரே மூச்சுல தூக்குற அந்த பிரம்மாண்டமான வெயிட் மாதிரி. அது ஒரு உடனடி சக்தி. ஆனா ஹார்ஸ் பவருங்கிறது ஒரு கிராஸ்ஃபிட்டர் ஒரு வேலையை எவ்வளவு வேகமா திரும்ப திரும்ப செய்யறாருங்கிற மாதிரி. இது வேகத்தோட சம்பந்தப்பட்டது.
இது ரெண்டுக்கும் நேரடியா ஒரு கணக்கு இருக்கு. ஒரு இன்ஜினோட டார்க் என்னன்னு தெரிஞ்சா அது எவ்வளவு வேகமா சுத்துது, அதாவது RPM தெரிஞ்சா போதும், ஹார்ஸ் பவரை ஈஸியா கணக்கு போட்டுடலாம். இந்த ஃபார்முலா தான் அந்த தொடர்பை நமக்கு காட்டுது.
இந்த ஃபார்முலால இருக்கிற 522 2ங்கிற நம்பர் ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நீங்க எந்த இன்ஜினை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதோட பர்ஃபார்மன்ஸ் கிராஃப்ல கரெக்டா 5252 RPMல அதோட டார்க்கும் ஹார்ஸ் பவரும் சமமா இருக்கும். கிராஃப்ல அது ரெண்டும் ஒன்னே ஒன்னு வெட்டிட்டு போகும்.
ஆட்டோமொபைல் உலகத்துல இந்த பழமொழி ரொம்ப பிரபலம். இது எல்லாத்தையும் சுருக்கமா சொல்லிருது. நீங்க ஆக்சிலரேட்டரை மிதிக்கும்போது சீட்ல உங்களை தள்ளுற அந்த சக்தி டார்க். ஆனா ஒரு காரோட டாப் ஸ்பீட் எவ்வளோன்னு தீர்மானிக்கிறது ஹார்ஸ் பவர்.
இன்ஜின் உருவாக்குற டார்க்கு அப்படியே வீல்களுக்கு போறதில்ல. இன்ஜின்க்கும் வீல்களுக்கு நடுவுல இருக்கிற கியர் பாக்ஸ் இங்க ஒரு சின்ன மேஜிக் பண்ணுது. அதுதான் டார்க் மல்டிப்ளிகேஷன்.
இந்த சார்ட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ஃபர்ஸ்ட் கியர் மாதிரி லோ கியர்கள் வேகத்தை குறைச்சு டார்க்கா பல மடங்கு அதிகமாக்கும். இங்க பாருங்க, 400 LBFT engine டார்க் ஃபர்ஸ்ட் கியர்ல கிட்டத்தட்ட 4800 LBFT wheel டார்க்கா மாறுது, 10 மடங்குக்கு மேல. இதுதான் ஒரு காரை நின்ன இடத்துல இருந்து நகர்த்துறதுக்கு தேவையான அந்த பிரம்மாண்ட சக்தியை கொடுக்குது. அப்போ சிம்பிளா சொல்லணும்னா, மொத கியர் வண்டியை இழுக்கிறதுக்கு உதவுது. அதே சமயம் ஆறாவது கியர் மாதிரி ஹையர் கியர்கள் குறைந்த இன்ஜின் வேகத்துல அதிக பயண வேகத்தை அடைய உதவுது. இதனால தான் ஹைவேல போகும்போது நல்ல மைலேஜ் கிடைக்குது.
சரி, இதுவரைக்கும் நாம கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து ஒவ்வொரு என்ஜினும் எப்படி ஒரு வித்தியாசமான ஓட்டுநர் அனுபவத்தை தருதுன்னு பார்க்கலாம். அதாவது ஒரு காரோட கேரக்டரை எப்படி தீர்மானிக்குதுன்னு பார்ப்போம்.
ஒரு காரோட பெர்ஃபார்மன்ஸ் கிராஃப்ல இருக்கிற டார்க் கர்வ் அதோட குணத்தையே சொல்லிடும். அந்த கர்வ் தட்டையா, அதாவது ஃபிளாட்டா இருந்தா பவர் எல்லா ஆர்பிஎம்லயும் நல்லா கிடைக்கும், ஓட்டுறதுக்கு ரொம்ப ஸ்மூத்தா ஈஸியா இருக்கும். இப்போ வர டர்போ இன்ஜின்கள்ல இது சகஜம். ஆனா சில இன்ஜின்கள்ல அந்த கர்வ் ஒரு மலை உச்சி மாதிரி பீக்கியா இருக்கும். அதுல ஒரு குறிப்பிட்ட ஹை ஆர்பிஎம்ல மட்டும்தான் முழு பவரும் கிடைக்கும்.
இந்த டேபிள் இதை இன்னும் அழகா சுருக்கமா காட்டுது. டீசல் இன்ஜின்கள் ரொம்ப குறைஞ்ச வேகத்திலேயே பயங்கர இழுவிசையை கொடுக்கும். டர்போ பெட்ரோல் இன்ஜின்கள் ஒரு பரந்த பவர் பேண்டை கொடுக்கும். ஆனா எலக்ட்ரிக் கார்கள் ஒரு புரட்சினே சொல்லலாம். நீங்க ஆக்சிலரேட்டரை தொட்ட மறுகணமே 100% டார்க்கும் கிடைக்கும். அதனால தான் EVகார்கள் அவ்வளவு வேகமா கிளம்புது.
அப்போ நாம் இன்னைக்கு கத்துக்கிட்டதோட மொத்த சாராம்சம் இதுதான். டார்க்குங்கிறது உங்க காரை முன்னாடி தள்ளுற ஒரு சக்தி. ஹார்ஸ் பவர்ங்கிறது அந்த தள்ளுற வேலையை எவ்வளவு வேகமா செய்ய முடியுங்கிறதோட அளவுகோல். சிம்பிள்.
அடுத்த தடவை நீங்க ஒரு கார்ல போகும்போது கண்ணை மூடிட்டு இத பத்தி யோசிச்சு பாருங்க. கார் வேகம் எடுக்கும்போது அந்த பவர் எப்படி வருது? எடுத்த எடுப்புலே வருதா, இல்ல வேகம் அதிகமாக அதிகமாக மெதுவா வருதா? நீங்க கத்துக்கிட்ட அந்த புது அறிவை வச்சு ஒவ்வொரு காரோட தனிப்பட்ட கேரக்டரையும் உணர முயற்சி பண்ணி பாருங்க. ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும்.